Thiruparankundram கோவிலில் காலையில் முருகனை வழிபட்ட விசிக தலைவர் திருமாவளவனுடன் செல்ஃபி எடுக்க விருப்பம் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் செல்ஃபிக்காக விபூதியை திருமாவளவன் அளிக்கும் காட்சிகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன.
நம்ம மூணு நாளைக்கு முன்னாடியே பேசணுமே, மாட்டினார் திரும்ப சொல்லிட்டு பேசணும்ல, நம்ம தானே பேசணும். என்ன அது திருநீர் அவ்வளோ வெயிட்டா நேற்று என்னையா சொன்னார், என்ன விளக்கம் கொடுத்துருக்காரு அவரு?
வேர்வையை தொடச்சாராம்.
ஃபேஸ்புக்கில் மீண்டும் விளக்கம் அளித்திருக்கும் திருமாவளவன் நெற்றியை யதார்த்தமாக துடைத்ததாகவும்,
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ,
திருநீரை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் துடைக்கவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார்.
திருநீர் பார்த்து துடை துடை துடைக்கவில்லை. நெற்றிலே வேர்வை இருந்தாலும் அது வேறு காரணங்களாக வேர்த்திருக்கும். வழக்கமாக நான் எப்போதும் தலையை இப்படி நெற்றியை துடைப்பது வழக்கமானது.
அது இந்த பொய் சொல்றது கூட திருமாக ஒழுங்கா
கார்ல ஏறுறதுக்கு முன்னாடி வேர்வையை தொடச்சேன், அதனால் வந்து இதை ரொம்ப தப்பா திருச்சி இதை பேசிட்டு இருக்காங்க.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
என்ன சொல்றதுன்னு தெரியல திருமாக்கு. இது இவ்வளோ பெரிய விஷயமாகுன்றதா ஒரு எதிர்பார்க்கல.
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க, சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல.
நான் இந்து விரோதி திருமான ஆரம்பிங்க, ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்கன்ட்டு நான் வினோஜையும் bjp யும் டேக் பண்ணி உடனே ட்வீட் போட்டேன் நான்.
அட பாவி சண்டாளா, நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த?
அப்போது நெற்றியை நான் துடைத்தேன். அது வழக்கமான ஒன்று. திருநீர் பார்த்து துடை துடை துடைக்கவில்லை. நெற்றிலே வேர்வை இருந்தாலும் அது வேறு காரணங்களாக வேர்த்திருக்கும். வழக்கமாக நான் எப்போதும் தலையை இப்படி நெற்றியை துடைப்பது வழக்கமானது.
முதல்ல நீ ஏன் கோயிலுக்கு போனா சொல்லு? மதம் சனாதனத்தின் அடித்தளம்ன்றல்ல, எதுக்கு நீ அது உள்ளே போன?
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
நீ பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவை. நான் வந்து வேர்வைக்காக நான் பொதுவாக இப்படி இப்படி துடைப்பேன் வேர்வைன்றேன்.
அது அப்படியா சார் இருக்கு? நல்லா தெளிவாக பார்த்துட்டு அதை மட்டும் அழிக்கிற மாதிரி
இது. இது வந்து செல்லை பார்த்து இந்த ரெண்டு விரல்ல இப்படி அழிக்கிறார்.
துடைத்தேன். அது வழக்கமான ஒன்று. திருநீர் பார்த்து துடை துடை துடைக்கவில்லை. நெற்றிலே வேர்வை இருந்தாலும் அது வேறு காரணங்களாக வேர்த்திருக்கும்.
ஏய், இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
உனக்கு பற்றியா நீ செஞ்ச தப்பு அதை வந்து சரிதான்னு கூட பேச முடியல. பார்த்தா இந்த பக்கம் ஒரு உருள் உருள்ற, இப்படி பார்த்தா இந்த பக்கம் ஒரு உருள் உருள்ற, பின்னாடி பார்த்தா பின்னாடி ஒரு பல்ட்டி போடுற.
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
கடவுளே, கதவை திறந்தவன கண்ணுல படுறதெல்லாம் பொக்கிஷமா இருக்கணும்ப்பா.
இன்னைக்கு நல்ல வேட்டை.
கோயில் கட்டுவது என்பதே ஒரு பிசினஸ் என்று விமர்சித்துள்ள திருமாவளவன், சிறிய கோயில் கட்டினால் பத்து ஆண்டுகளில் பெரிய ஆளாகி விடலாம் என்றார்.
கோவில் கட்டுவது என்பதே ஒரு பிசினஸ், நான் விளையாட்டுக்கு சொல்லல.
எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, சின்ன கோயில், நீ இந்த ஊர்ல நீங்க திட்டமிட்டு ஒரு இடத்தை பிடித்து ஒரு சின்ன கோவிலை ஒரு தெருமுனையில கட்டுங்கள். பத்தே வருடத்தில் நீங்கள் எவ்வளவு பெரிய ஆளாக மாறுகிறீர்கள் பாருங்க. இதுக்கு நீங்க வந்து போய் மார்க்கெட்டிங் ஆள்லாம் தேட வேண்டியதில்லை, மார்க்கெட்டிங் ஆள்லாம் பிடிக்க வேண்டியதில்லை.
ஆண்டவரே, உங்ககிட்ட ஒர்க் பண்றது ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ற மாதிரியே இருக்கு ஆண்டவா.
அசிங்கமான சிலைகள் இருந்தால் அதுதான் இந்து கோயில் என்பதை புரிந்து கொள்ளலாம்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் பேசியிருக்கார்.
இப்படி கட்டியிருந்தா, கும்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
அண்ணே, நீங்க பெரிய தீர்க்கதரிசினே.
என்னடா தெரியுமா? தெரியுமா? சொல்லாம எப்படி தெரியும்? தெரியாம தெரியாம அடிச்சா சொல்றா. அண்ணன் தானடா அடிச்சேன் சொல்றா.
மரக்காணம் முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பங்கேற்று நடத்தி வைத்தார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பங்கேற்று கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தார்.
நீ இங்கதான் இருக்கியா? உன்னத்தான் ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கேன், விட மாட்டேன், உன்னைய அடிச்சு கொல்லாம விட மாட்டேன்.
சிதம்பரம் மக்களவை தொகுதியில் தேசிக வேட்பாளர் திருமாவளவன் தனது சொந்த ஊரான அங்கனூர் கிராமத்தில் உள்ள மாயவன் குலதெய்வ கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்தார்.
அவன் வந்திருக்கான்டா.
எவன்?
அவன் தான்டா அந்த காவாலி.
அட யாரா அது?
என் எதிரி.
இன்று காலை வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்னதாக நேரடியாக தனது குடும்பத்துடன் சென்று அங்கு குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு பின்பு நேரடியாக வேட்புமனு தாக்கல் செய்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நடந்தது நடந்துருச்சு. நீ உனக்கு எனக்கு பேச்சு இல்ல, பேசாம நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாட்டு போறேன்.
ஏய், இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க. இப்ப நான் வாசிக்கிறேன் பாருடா.
எந்த மாதிரி
இஸ்லாமிய மசூதினா எப்படி இருக்கும், கிறிஸ்தவத்துல சர்ச்னா எப்படி இருக்கும், அசிங்க அசிங்கமா பொம்மைகள் இருந்தால் அது இந்துக்களுடைய கோவில் அப்படின்னு சொன்ன ஒரு நபர்.
இப்படி கட்டியிருந்தா, கும்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
வேற யாருமே இல்ல, the one and only Thirumavalavan அவர்கள். அவரு இப்ப என்ன செஞ்சிருக்காரு அப்படிங்கறத சிறுபான்மையினர் மக்கள் நோட் பண்ணுங்க.
இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பங்கேற்று கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தார்.
இன்று காலை வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன்னதாக நேரடியாக தனது குடும்பத்துடன் சென்று அங்கு குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு
வேற லெவல்ல இருக்கா அரசியல். இதெல்லாம் அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தான். அவர் தலையில ஏதோ ஆசீர்வாதம் பண்றதுக்காக ஹிந்து முறைப்படி வைக்கிறாங்கல்ல, அது இப்போ அவருக்கு எதாவது தெரியல, சனாதானமா தெரியல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
அது இப்போ எப்படி தெரியல? அசிங்கமா தெரியல, அசிங்கமான பொம்மைகளா தெரியல, அது எல்லாமே ஓட்டுகளா தெரியுது. ஓட்டுகள் ஓட்டுகள்.
அடி செருப்பால உட்கார வச்சு பச்சை மிளகாய் கிள்ளி தலையில தேய் தேய்ன்னு தேய்ச்சி விட்டுருவேன்டா.
ஐயோ பாவம் எரியுங்க.
எரியட்டுமே, இந்த நாய் நாட்டுல இருந்தா என்ன, எரிஞ்சா என்ன?
யாராவது இந்த சிதம்பரம் தொகுதியில் இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த ஒரு வீடியோ மட்டுமாவது எடுத்து காண்பீங்கயா.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
இப்படி கட்டியிருந்தா கூம்பா கட்டியிருந்தா அது மசூதி, உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம், நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது கோவில்.
ஏன்ட்டு என்ன சொன்ன? இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கரையாளி.
என் மனைவி இருக்காங்க, அவங்க வந்து சனிக்கிழமை ராமர் கோயில் கும்பிட்டாங்க.
பெரியப்பா ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
ஆமாண்டா மகனே, நாட்டுக்கோழி போடுறோம்னு சொல்லிவிட்டு போண்டா கோழியை போட்டாங்கடா, நம்ம ஏமாந்துட்டோம்டா.
வியாழக்கிழமை புருஷனுக்காக எனக்காக இருந்தாங்க.
இதுதான் புரியாத புதிரா இருக்கு.
அப்புறம் திங்கக்கிழமை சிவனுக்காக இருந்தாங்க.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
மூணு நாள் விரதம் இருப்பாங்க. அவங்களுக்கு பூஜை ரூம்லாம் இருக்கு, இன்னும் அது அப்படியே தான் இருக்கு. ஆனா நான் ஒரு பக்கம் ஒரு நாள் கூட உள்ள போனதில்லை.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
எனக்கு நம்பிக்கை இல்லை, அந்த அம்மாவுக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க எல்லாத்துக்கும் நம்பிக்கை இருக்கு. நம்பிக்கை இருக்குங்க கடவுளை கும்பிட்டு அது என்ன ஒன்னும் பிரச்சனை இல்லையே.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பழுகலாம், பொழப்பத்தை புழுத்த வழுகலாம்.
ஆன்மீகம் என்பதும் பக்தி என்பதும் தனி மனித தேவைக்காக.
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
ஆனா இதே ஆ ராசா அவர்கள் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்றத எடிட்டர் ம்
அவன் சொன்ன வார்த்தை சொன்னா எல்லாரும் குடும்பத்தோட நாக்க பிடிங்கி சாகணும்.
இந்துவாக இருக்கிற வரை சூத்திரன், சூத்திரனாக இருக்கிற வரை நான் விபச்சாரி மகன், இந்துவாக இருக்கிற வரை நீ பஞ்சவன், இந்துவாக இருக்கிற வரை நீ தீண்டத்தாகாதவன். எத்தனை பேர் விபச்சாரிகளாக இருக்க விரும்புகிறீர்கள், எத்தனை பேர் தீண்டத்தாகவாக இருக்க விரும்புகிறீர்கள் என்கிற கேள்வியை உறக்க சொன்னால்தான் அது சனாதனத்தை முறியடிக்கின்ற அடிநாதமாக அமையும் என்பதை. ஆன்மீகம் என்பதும் பக்தி என்பதும் தனி மனித தேவைக்காக.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
ஆன்மீகம் என்பதும் பக்தி என்பதும் தனி மனித தேவைக்காக.
ஓ ஒன் டூ த்ரீ சொல்லி பாராட்டுறீங்களா? ஓ த்ரீ.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.